வணக்கம். ஒருத்தர் தன்னுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்வதற்காக மாப்பிள்ளை பார்த்தார். தரகர் என்ன சொன்னார், ஒரு மாப்பிள்ளை இருக்காரு, நல்ல வசதி, ஆள் மிக அழகாக இருப்பார், எல்லாமே இருக்கு, ரெண்டே ரெண்டு இல்லை அப்படின்னார். இவங்க என்ன பண்ணாங்க, அதான் நிறையா இருக்குல்ல, ரெண்டே ரெண்டு இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி திருமண ஏற்பாடு நடந்தது. திருமண நாள் காலை எல்லாம் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஐயா உட்கார்ந்து அந்த ஹோமத்தை வளர்த்தி கொண்டு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த மாப்பிள்ளையா உட்கார்ந்துட்டு இருந்தாலும் ரொம்ப பசி, என்ன செய்யறதுன்னு தெரியல. முன்னாடி தட்டில் இருந்த அச்சத அரிசி எடுத்து வாயில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சா. அப்படி இந்த ஐயர் சொன்னார், அட மக்கு பயிலே, இந்த அச்சத அரிசியவா எடுத்து சாப்பிடுவாங்க அப்படின்னு. உடனே ஓ சாப்பிடக்கூடாதான்ட்டு தூ தூணிட்டு வாயில் இருந்த அரிசியை முன்னாடி இருந்த அந்த யாக குண்டத்தில் துப்பிட்டா. அப்படி அவருக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. அட கிறுக்கு பயலே, இப்படியடா துப்புவாங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு முகூர்த்த நேரம் வந்தது. அவர் எடுத்து தாலியை கையில் கொடுத்தார். கட்டுன்னிட்டு அவன் சொன்னான், இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நான் கட்ட ஆரம்பிச்சேன்னா இப்படி கட்ட சொன்னா அப்படி கட்ட சொன்னான்னு சொல்லிட்டு இருப்பேன், நீயே கட்டிக்கோ, நான்லாம் கட்ட மாட்டேன் அப்படின்னா. பொண்ணோட அப்பா அந்த தரகர்கிட்ட கேட்டார், ஏன் ஏன் இவன் இப்படி இருக்கான்னுட்டு. அவர் சொன்னார், நான் தான் சொன்னேன்ல ரெண்டே ரெண்டு இல்லைன்னிட்டு. என்னன்னா அவனுக்கு சொந்தமாகவும் புத்தி இல்லை, யாராவது சொன்னால் அதை கேட்டு வச்சுக்கிற புத்தியும் இல்லை, இது ரெண்டு தான் அவங்ககிட்ட இல்லை. வள்ளுவர் சொல்கிறாரு, இது ரெண்டு யாருக்கிட்ட இல்லையோ அவன் வாழ்நாள் முழுவதும் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் தன்னுடைய நெருங்கிய உற்றார் நண்பர்கள் அனைவருக்கும் தீராத ஒரு நோயை போன்றவன். சொந்தமாக பகுத்தறிந்து தானே தெளிவு பெறும் தன்மை இல்லாதவன், அல்லது அடுத்தவர்கள் நல்லதை எடுத்து சொன்னால் அதை கேட்டு பின்பற்றி நடக்கக்கூடிய தன்மை இல்லாதவன், இவன் தனிப்பட்ட ஒரு நோய். இந்த நோய் அவ்வளவு சீக்கிரம் போகாது, அது நீண்ட நாள் இழுத்து கொண்டிருந்து எல்லாரையும் படாத பாடுபடுத்திவிடும் என்று புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலே கூறுகின்றார். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போம் அளவும் ஓர் நோய். நன்றி, வணக்கம்.